நேற்று ஒரு விவசாயியோட பேசியிருந்தேன். அவர் சொன்னாரு, முன்னாடி நான் மரவள்ளி கிழங்கு பயிர் பண்ணும்போது பத்து டன் விளைஞ்சுது சார், ஆனா இன்னைக்கு மூணு டன் தான் விளையுது. ஆனா நான் செலவழிக்கிற செலவு மூணு மடங்கு அதிகமாயிடுச்சு. என்ன செஞ்சிட்டோம்? அந்த இயற்கையிலேருந்து விலகி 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 போயிட்டோம். நான் இயற்கையிலேருந்து விலகிறது மட்டும் இல்லை, நான் சார்ந்து இருக்கிற அந்த இயற்கையையும் அழிவை நோக்கி தள்ளிக்கிட்டே போயிட்டோம். நம்ம பக்கத்துல கோபிச்செட்டிப்பாளையம் இருக்க, இங்க எனக்கு ஒரு நல்ல நண்பர் கிடைச்சாரு. அவர் இப்ப இல்லை, ரெண்டாயிரத்தி ரெண்டுல இறந்து போயிட்டாரு. வெள்ளிமலைகிட்ட தான் இயற்கை மருத்துவத்தை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் என்னகிட்ட வந்தாரு. அவருடைய மருத்துவமனையை சுத்தி எப்படி செடி கொடி வளர்க்குறதுன்னு தெரியல, மலை மேல எப்படி செடி பயிர் கொண்டு போறதுன்னு தெரியல, அதுக்காக வந்தாரு. அவருக்கு உதவிக்காக போனேன். அவர் எனக்கு இயற்கை மருத்துவத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தார். பெரிய பெரிய ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போவாங்க, அங்கே போய் நிறைய பணமெல்லாம் செலவழிப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்பி இங்க ஒருத்தர் இருக்காருன்னு தெரிஞ்சு அவர்கிட்ட வருவாங்க. வந்து கையெடுத்து கும்பிட்டு, ஐயா எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போயிட்டு வந்துட்டோம், நோய் குணமாகல, உங்களை தான் தெய்வம் மாதிரி நினைச்சு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் சொல்லுவாரு, நான் தெய்வம்லாம் இல்லை, உன்ன மாதிரி நான் ஒரு மனுஷன், உள்ள வந்து படுத்துக்கோ, நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்ணுவாரு, இந்த இனிமா கொடுத்து உடம்புல இருக்கிற அழுக்க வெளியேற்றுவார். தொட்டியில தண்ணியை வச்சு இந்த இடுப்பை மட்டும் குளிப்பாட்டுவார். கொஞ்சம் உடைச்ச கோதுமையில கஞ்சி வச்சு அதை கொஞ்சம் ஊறுகாயோட தொட்டுக்கிட்டு சாப்பிட வைப்பார். கொஞ்சம் உடம்பு பலமா இருந்ததுன்னா சாப்பிடாமலே தண்ணி மட்டும் குடிக்க வைப்பார். பத்து நாள்ல நோய் குணமாகி போயிட்டே இருப்பான். நான் அவர்கிட்ட கேட்டேன், ஆமா உங்களை தெய்வம்னு சொன்ன போது ஏன் இல்லைன்னு மறுத்தீங்க? பெரிய பெரிய ஆஸ்பத்திரியால காப்பாற்ற முடியாதால தானே நீங்க காப்பாத்துறீங்கன்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, நீ புரியாம பேசுறப்பா, அவன் ஏன் என்ன தெய்வம்னு சொல்றான்னா தெய்வத்துக்கு காசு கொடுக்க வேண்டியதில்லை, அதுக்காக சொல்றான். காசெல்லாம் அங்க கொடுத்துட்டு வந்துட்டான். சரி, நான் அங்க போகாம அங்க வந்திருந்தான்னா என் வேலை ரொம்ப சுலபமா போயிருந்திருக்கும், நோயை மட்டும் நீக்கி அனுப்பிச்சிருப்பேன். அங்க போய் நோயை சிக்கலாக்கிட்டு இங்க வந்திருக்கிறான். இப்ப எனக்கு வேலை கடினமானதா இருக்குது, ஆனா அவன் காசு இல்லாம அவனுக்கு வைத்தியம் பார்க்கணும், ஏன்னா அவன்கிட்ட காசு இல்லை, அதனால என்ன தெய்வம்னு சொல்றான் அப்படின்னு சொன்னான். அவர் நிறைய விஷயங்களை எனக்கு போதிச்சாரு. உடம்புல நோய்ங்கிறது என்ன? இப்படி நாட்டு வைத்தியர் இப்படி கையை பிடிச்சு பார்க்கிறாரு. வாதம் பித்தம் கபம்னு சொல்றாரு. வாதம்னா காற்று, பித்தம்னா நெருப்பு, கபம்னா நீர். அப்போ காற்று நெருப்பு நீர், அந்த அஞ்சு பூதங்கள்ல மூணு பூதம் நம்ம உடம்புல சீரா ஓடி இருக்கும். சீரா ஓடி இருந்தா உடம்பு சீரா இருக்குது. இந்த ஒண்ணு கூடுனாலோ குறைஞ்சாலோ நம்ம உடம்புல செயல்பாடுகள் பாதிக்கப்படுது, அதான் நம்ம நோயின்னு சொல்றோம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று. வழினா காற்று, காற்றை முதலா வச்சு மூணு என்றானே, அதுல ஏதோ ஒண்ணு கூடுனாலும் குறைஞ்சாலும் உங்களுக்கு நோய் வரும், அவ்வளவுதான். அப்போ மருத்துவர் மூணு விரலை வச்சு பிடிச்சி பார்த்துட்டாருன்னு சொன்னாக்க எது கூட இருக்கு குறைச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறார். இந்த காற்றுங்கிறது என்ன செய்யணும், தவளை குதிச்சு குதிச்சு போகுதுல்ல அது மாதிரி குதிக்கணும். இந்த பித்தங்கிறது நெருப்புங்கிறது என்ன செய்யணும் அப்படின்னா, மயில் காலை தூக்கி வச்சு நடக்குதுல்ல அது மாதிரி நடக்கணும். அந்த நீருங்கிறது எப்படி இருக்கணும்னாக்க, அந்த பாம்பு இப்படி போயிட்டு இருக்குல்ல, அது மாதிரி போகணும். இது அவருக்கு தெரியும், நாடி பிடிச்சு பார்த்தா தெரியும். ஆனா இன்னைக்கு லட்சக்கணக்கில் செலவழிச்சு படிச்சுட்டு வர டாக்டருக்கு நாடி பிடிச்சு பார்க்க தெரியல. அவர் கழுத்துல உன்னை தொங்க விட்டுருக்கிறாரு, அதை வச்சு உங்க நெஞ்சில எல்லாம் வச்சு பாக்குறாரு, முதுகுல எல்லாம் வச்சு பாக்குறாரு. அப்புறம் அவர் கேட்கிறாரு, உனக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்கிறாரு. நோயறியும் தன்மையே இல்லாம ஒரு ஆளை வந்து டாக்டர்னு சொல்றோம். அந்த டாக்டர்கள் நிறைய ஆகிட்டே இருக்கிறாங்க, எங்க பார்த்தாலும் மருந்து கூட அதிகமாகிட்டே இருக்குது. அந்த படிக்கிற படிப்புக்கு லட்சக்கணக்கில் செலவழிக்க வேண்டியிருக்கு. அந்த டாக்டர் என்ன செய்யறாரு, ஒரு ஊர்ல வந்து ஒரு கடை போட்டார்னா முதல்ல சைக்கிள்ல வந்து போயிட்டு இருக்கிறாரு. இந்த நோயாளி இருக்கிறாரு, அவர் கார்ல போயிட்டு இருக்கிறாரு. ஒரு பத்து வருஷம் ஆச்சுன்னா நோயாளி சைக்கிள்ல போறாரு, டாக்டர் கார்ல போறாரு. பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலா மருத்துவம் இருக்குது. நான் சின்ன பையனா இருக்கும்போது எங்க ஊரை பத்தி ஜெயபால் சொல்லியிருந்தாரு. தஞ்சாவூர் மாவட்டத்துல இளங்காடுன்னு ஆயிரம் தலைக்கட்டுகள், பெரிய ஊர். ஒரே ஒரு டாக்டர், ஒரு வேட்டி கட்டியிருப்பாரு, மேல ஒரு துண்டு போட்டுப்பாரு, ஒரு குடுமி வச்சிருப்பாரு, கையில எல்ஜி பெருங்காய டப்பாவில மருந்து, அவ்வளவுதான். ஆயிரம் தலைக்கட்டுக்கும் அவர் தான் வைத்தியம் பார்த்துட்டு இருந்தார். அப்போ உடல் என்ன செய்யுதுன்னா தன்னுடைய நோயை தானே தீர்த்து கொள்ள முடியும். அவருடைய உணவை சரி பண்ணா போதும், அதுக்கு வேணுங்கிற ஓய்வை கொடுத்தா போதும். இது ரெண்டும் சரியா செய்யாதனால நான் நோயாளி ஆகி போனேன். ஒரு நாலு அஞ்சு மாசமா ஓய்வுல இருந்தேன். இப்ப குணம் ஆகிட்டே இருக்கிறேன். அதில் அடுத்த முறை வரும்போது அங்கேயே நின்றுட்டு பேசுவேன்னு நான் நம்புறேன். ஒரு பெரிய ஒரு பெரிய மேத ஒரு ஆளு உடம்பு சரியில்லாம போனார். அவர் எங்க கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்தார். அப்ப அவருக்கு என்ன நோயின்னு கேட்டாரு மருத்துவர். எதையும் விழுங்க முடியலன்னு சொன்னார். இட்லி கூட விழுங்க முடியல, அதை வெந்நீர்ல நினைச்சு நினைச்சு வாயில போட்டு சப்பி சப்பி கஷ்டப்பட்டு விழுங்குறேன்னு சொன்னார். நம்ம மருத்துவர் கேட்டாரு, உங்களை யாரு விழுங்க சொன்னா அப்படின்னு கேட்டார். அவர் அப்புறம் அப்படின்னாரு, இதுல உங்களுக்கு ரொம்ப பேத்துக்கு இதுல ஞானம் வரும்னு நினைக்கிறேன், நீங்க ரொம்ப பேர் விழுங்கிட்டு இருக்கீங்க, அவசர அவசரமா விழுங்கிட்டு இருக்கீங்க. இவர் சொன்னாரு, இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் கழிவேர் இறையான்கண் நோய். நிறைய சோறு சாப்பிட்டா அது இறை எடுக்கிற மாதிரி, மாடுதான் இறை எடுக்கும். மனிதர் அளவோடு சாப்பிடணும், அதை வாயில போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கணும், அது பேர் உண்பது. மாடுக்கு வயிற்றுல நாலு அறை இருக்குது, அவசர அவசரமா உள்ள தள்ளிட்டு நேரில் படுத்து வயிற்றுல இருக்கிற வாய் கொண்டு மறுபடியும் ஆசை போட்டு உள்ள கொண்டு போவோம். நான் இருக்கிறது ஒரு வயிறு, இங்கேயே ஆசை போடணும். அசைச்சு அரைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த உமிழ்நீரோட கரைஞ்சு தானா கீழே இறங்கும், நாம விழுங்கிறது இல்லை. ஆஹான்னாரு. கூட இருந்தவங்கள்ட்ட சொன்னாரு, போய் மூணு இட்லி வாங்கிட்டு வாங்க சொன்னாரு. அந்த மூணு இட்லி வாங்கி வந்து வச்சு இவருக்கு கண்ணுக்கு முன்னாடி அவரு போட்டுக்கிட்டு அரைச்சிக்கிட்டே இருந்தாரு. அது பாட்டுக்கு உள்ள போயிட்டே இருந்தது. அது முடிஞ்ச பிறகு அவர் சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு, எங்க இட்லிக்கு மட்டும் அப்படியா சாப்பாட்டுக்கும் அப்படியான்னு கேட்டாரு. இப்ப என்னுடைய எழுபத்தி நாலாவது வயசுல நான் விழுந்து படிச்சுக்கிட்டு கிடக்குறேன். அந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்குது, நோய் வயிற்றுல தான் ஆரம்பிக்குது, ஆனா சிகிச்சை வாயில ஆரம்பிக்கணும்னு சொல்லி. அந்த